3, 2, 1.
ஹாய் உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் தீபா. இது உங்கள் THEKATHI PONNU YouTube channel. சரி, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துடலாமா? இன்னைக்கு நம்மளுடைய உறவுகள் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். என்னுடைய சகோதரிகள் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ண போறீங்கல்ல, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தான். என்கிட்ட நம்மளுடைய லாஸ்ட் ஷார்ட்ஸில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம், முகம் தெரியாமல் லைவ் போடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஷார்ட்ஸில் நிறைய சகோதரிகள் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க, அக்கா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோ தான். முதல் சந்தேகம் என்ன அப்படின்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுவது எப்படி? இரண்டாவது சந்தேகம் என்ன அப்படின்னா, முகம் தெரியாமல் லைவ் போடுவது எப்படி? மூன்றாவது சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தா, சைலண்ட் லைவ் போடலாமா போடக்கூடாதா? இதுதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இப்போ ஒரு சந்தேகமாக இருக்குது. முதலாவது நம்ம யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவது அதை பார்த்துடலாமா? அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு தான். மெயில் ஐடி, பாஸ்வேர்டு, ஒரு ஃபோன் நம்பர், இது இருந்தாலே போதும், நம்ம வந்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அவ்வளோதானா அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறம் தாங்க நிறைய இருக்குது நமக்கு. ஓகேங்களா? நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய சேனலை நம்ம அங்கீகாரம் பெற்ற சேனலாக மாற்றுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் வீடியோஸ் போடணும், லைவ் போடணும். நம்ம லைவ்ல மட்டும்தான் அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்துட்டு யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா 1000 சப்ஸ்கிரைபர் எடுத்துருக்கணும், 4000 மணி நேரம் வந்துட்டு வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துருக்கணும். இதுதான் நமக்கு உள்ளது. இல்லைன்னா ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் எடுத்துருக்கணும் நம்ம வியூஸ். இதுதான் வந்துட்டு நம்மளுடைய சேனலை நம்ம அங்கீகாரமாக மாற்றுறதுக்கு. சரி, அந்த வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம லைவ் போட்டால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அச்சீவ் பண்ணிடலாம், அந்த வாட்ச் ஹவர்ஸை அச்சீவ் பண்ணிடலாம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஃபேஸ் காட்டி லைவ் போடுறதுக்கு அளவுடு கிடையாது. ஸோ ஃபேஸ் காட்டி லைவ் போடுறதுக்கு அளவுடு கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், ஃபேஸ் காட்டாமல் எப்படி லைவ் போடுவது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சகோதரிகளுக்கும் ஒரு டவுட் இருக்கும். அதை எப்படின்னு சொல்லித்தரவா? இப்போது நம்ம அந்த முகம் தெரியாமல் லைவ் போடுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு அந்த ப்ளஸ் ஆப்ஷன் இருக்குதா? ஸோ இதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அம்புக்குறி இருக்கும். ஓகேங்களா? அந்த சைடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4வதா ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. நாலாவதா ஒரு ஆப்ஷன் இருக்கா? இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முகம் வந்து மறைஞ்சிரும். நீங்கள் வந்துட்டு லைவ் வந்துட்டு எப்போதும் போடுறது மாதிரி போட்டுக்கலாம். இதுதான் வந்துட்டு முகம் தெரியாமல் லைவ் போடுவது எப்படி. இதில் இன்னொரு டவுட் இருக்குது எல்லாருக்கும், க்ரீன் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம லைவ் போடலாமா அப்படின்னா அதில் உங்களுடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் பின்னாடி பேசலாம், உங்களோட வாய்ஸ் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் சைலண்ட் லைவ் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரியே ஒரு வீடியோ போடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நம்ம யூடியூப் சேனல், நம்மளுடைய சேனல் நம்மளுடைய கண்ட்ரோல்லையே இருக்கும். என்ன அப்டேட் வந்தாலும் நம்மளோட ஓன் கண்டென்ட், நம்மளோட ஓன் வாய்ஸ் இருக்கும். ஓகேங்களா?
ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் லைவ் வந்து போட வேண்டாம் ப்ளீஸ் சகோதரிகளே. நம்ம வந்துட்டு லேட்டாக ஜெயித்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஆனால் இது மாதிரிலாம் போட்டு நமக்கு நாளைக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், அதை நம்மளால் தாங்கிக்கிறவே முடியாது. ஓகேங்களா? ஏன்னா இது எல்லாமே நானும் அனுபவப்பட்டிருக்கேன். ஓகேங்களா? அதனால தெரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்போ மூணாவதாக ஒரு டவுட், சைலண்ட் லைவ். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மருத்துவ குறிப்பு, ஆன்மீக குறிப்பு, வீட்டு குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சைலண்ட் லைவ் போடுறாங்க. அது போடலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி தயவு செய்து சொல்கிறேன், சைலண்ட் லைவ் போடாதீங்க. ஆக்சுவலாக நமக்கு தோணும், அவங்க போட்டிருக்காங்களே நான் ஏன் போடக்கூடாது, நான் போட்டால் ஆக முடியாதா அப்படின்னு. நானும் இதே கேள்வி இதே இதில் தான் வந்துட்டு நானும் சைலண்ட் லைவ் போட்டேன். ஆனால் எனக்கு கிடைச்சது வெற்றியா தோல்வியா, அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், பார்ட் 2வாக பார்க்கலாம். Bye, thank you, thank you so much. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதுக்கான பதில்களும் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.